Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு குருவாரத்தில் குருவுக்கு மிஞ்சின மருந்து இல்லை. மாதா பிதா குரு, அப்புறம்தான் தெய்வம். குருவை நம்பினோர் கைவிடப்படார். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதிவு இன்னைக்கு பார்க்கலாம். ஸ்ரீ பெரியவா சென்னைக்கு ஒரு தடவை திக்விஜயம். அப்போ சிவா விஷ்ணு கோவிலுக்கு போயிட்டு அடுத்த ப்ரோக்ராம் அவரோடது திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில். அந்த கோவிலுக்கு போய் போகிற கிளம்பும்போது எதிரில் ஒரு பையன், அவனுக்கு ஆஃபீஸ் கிண்டி, இந்த வழியாக தான் அவன் போகணும். அதனால் இங்கே யாரோ காஞ்சி மடாதிபதி வந்திருக்கா, ஆனால் அவளுக்கு வேலை வெட்டியே இல்லாமல் ஒரு மாதிரி ஆன்மீகம் பக்கமாக சுற்றின்னு இருக்கா, ஏன் இந்த உபதேசம் இப்படி பண்ணுறான்னு அவளை பார்த்து கேட்கணும் அப்படின்னு வந்து நிற்கிறான். அவன் அந்த மாதிரி கேட்க தோரணையே யாருக்கும் பிடிக்கல, கூட இருந்த பக்தர்கள் யாருக்குமே. இவனை அந்தண்ட தள்ளி விடுறதுக்காக எல்லாரும் பார்க்குறான். அவனும் நகர்ற மாதிரி வழி தெரியல, இதுக்கு கேள்வி பதில் கிடைக்காம நான் போக மாட்டேங்கிற மாதிரி உக்காந்துருக்கான். பெரியவா கோபப்படாமல் ரொம்ப பொறுமையாக கனிவா அவங்கிட்ட கேட்குறா, ஏன்பா நான் தான் அந்த சாமியார் மடாதிபதி, நான் வேலை வெட்டி இல்லாமல் இல்லையே, ஏதோ எனக்கு தெரிஞ்ச நல்ல பாதையை எல்லாருக்கும் காட்டுறேன் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன், என்னோட வேலையை நன்னா செய்யறேன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். நீ என்ன பண்ற? உன்னை பற்றி உன் பேரை சொல்லு, உன்னை பற்றி சொல்லு அப்படிங்கிறா இந்த பையன்கிட்ட. இந்த பையனும் அசராத சொல்கிறான். அவனும் தன்னோட பேரை சொல்லலை, என்னோட ஆஃபீஸ் கிண்டிக்கு போயின்னு இருக்கேன், கிண்டிக்கு போகிற ரூட்டு இதுதான், இங்கே வேலை வெட்டி இல்லாத நீங்கள் சனாதன தர்மம், இந்து தர்மம், சாஸ்திரம், சம்பிரதாயம் அப்படின்னு எல்லாருக்கும் வழிகாட்டுறாளாமே, இதுதான் உங்கள் வழிகாட்டலா, வேலை வெட்டியே இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்ட உடனே கூட இருந்த பக்தர்கள், அணுக்க தொண்டர்கள் எல்லாருக்கும் கோபம் வருது. ஆனால் ஸ்ரீ பெரியவா அமைதியாக பதில் சொல்கிறான். சரி, நீ கிண்டி ஆஃபீஸ்க்கு இப்படி தான் போகணுமா, இதுதான் உனக்கு வழியா, இதுதான் வழின்னு நீ நம்புற, இது யார் சொல்லி நீ நம்புற அப்படின்னு ஸ்ரீ பெரியவா அவனை எதிர்கேள்வி கேட்குறான். அவன் உடனே சொல்கிறான், என்னோட முன்னோர்கள் இந்த ரோடு போட்டிருக்கா, இந்த ரோடு நேராக கிண்டிக்கு தான் போகிறது அப்படின்னு அவ சொல்கிற பாதையை நான் நம்பிண்டு அதில் பயணிக்கிறேன், இந்த ரோடும் கிண்டிக்கு தான் போகிறது அப்படின்னு அவன் அழகாக சொல்கிறான் தன்னோட பதிலை. சரி, நீ இந்த வழியை நீ கண்டுபிடிக்கல, இந்த ரோடு நீ போடலை, ஆனால் இதில் போனால் நம்ம கரெக்டான இடத்துக்கு போயிடுவோம், உன்னோட ஆஃபீஸ் போயிடுவோம்னு நீ நம்புற.
இல்லையா? அதனால தான் நான் அந்த வழியில் போயின்னு இருக்கேன். ஆமாம், நான் சொன்னதையே திரும்ப சொல்கிறேன் எனக்கு அப்படின்னு வேற அந்த பையன் சொல்கிறான். அதையே தான் உனக்கு திரும்ப சொல்கிறேன் நான். ஹிந்து சனாதன தர்மத்தில் என்னோட முன்னோர்கள் காட்டின வழியில தான் நான் போயின்னு இருக்கேன். அதுதான், அதை நம்பி நானும் பயணிக்கிறேன். அதில் இதுதான் நல்லதுன்னு மற்றவாளுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அது என்னோட கடமை. அந்த கடமையிலேருந்து நான் தவறக்கூடாது அப்படின்னு சொல்கிறா. அந்த வேலையை நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒழுங்காக செய்கிறேன்னு நினைக்கிறேன், அதில் எந்த குறையும் இல்லாமல் அப்படின்னு ஸ்ரீ பெரியவா அதுக்கு பதில் சொல்கிறா அந்த பையனுக்கு. அப்போ அவனுக்கு சொரேர்னு ஒரு அறிவு, நாம் போய் அதிக பிரசங்கித்தனமாக ஸ்ரீ பெரியவாளை கேட்டுட்டோமே, இப்போ அந்த ரோடு நீ போட்டியா, அந்த உன்னோட இடத்துக்கு நீ அதில் போயிடுவேன்னு யாரோ சொன்னதை தானே நீ நம்பின்னு போகிற. அந்த மாதிரி இருக்கிறச்சே என்னோட ஜனங்கள், என்னோட பக்தர்கள், ஹிந்து சனாதன இந்துக்கள் அவாள்லாம் என்ன நம்புறா, நான் அவளுக்கு நல்வழி காட்டணும். இதுதான் ஒரு குருவோட லட்சணம், அழகு. அதை நான் சரியாக செய்கிறேன்னு நான் நினச்சிட்டு இத்தனை காலம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு திரும்ப ஸ்ரீ பெரியவா சொன்ன உடனே சாமி அப்படின்னுட்டு புதக்குன்னு காலில் வந்து விழறான் பெரியவா காலில். அது வரைக்கும் செருப்பை கழட்டாமல் திமிருத்தனமாக பவ்யமாக இல்லாமல் பேசிகிட்டு இருந்தவனுக்கு இப்போ சொரேர்னு ஒரு அறிவு வருது. எல்லாருமே அவாவா குடும்பத்தில் யார் யார் முன்னோர்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தாலும் அதை தானே நாம் பண்ணுறோம். நம்ம குலதெய்வம் யாருன்னு யாருக்கான நம்ம பிறந்தோன்னே நமக்கு தெரியுமா? நம்ம குடும்பத்தில் அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவள் வழிகாட்டுவா, அதுபடி நாம் செய்வோம். ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் அதே மாதிரி செய்வோம். கல்யாணம் கார்த்திகைன்னாலும் அதே மாதிரி அவள் என்ன பண்ணுவாளோ அதை தான் கிரமமாக பண்ணுவோம் இல்லையா? முதல்ல தாத்தா பாட்டியை பார்ப்போம், அப்புறம் அம்மா அப்பா, அப்புறம் நம்ம குடும்பத்தில் வேற யார் பெரியவான்னு அவளுக்கு மரியாதை கொடுப்போம். இதே தான் நம்ம மத குருவுக்கு மரியாதை பண்ணணும். மத குருக்கிட்ட சரணாகதி அடைஞ்சோன்னா நமக்கு அடுத்தது தெய்வத்தோட அருள் நமக்கு தானாகவே கிடைக்கும். இதுதான் மாதா பிதா குரு தெய்வம், அதோட தாத்பரியமும் அதே தான். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, குருவுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதமும் இல்லை. குருவை பணிஞ்சா சரணடைஞ்சா அதுக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை. இன்னைக்கு குருவாரத்தில் இப்படி ஒரு பதிவு நாஸ்திகனுக்கு எவ்வளவு அழகாக ஒரு அறிவுரை காட்டியிருக்கா. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. நமக்கும் அதே தான். ஸ்ரீ பெரியவாளை நம்பினோர் கெடுவதில்லை, கெட மாட்டா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா.
இன்னைக்கு நாமளும் ஸ்ரீ மகாபெரிவா சரணம் மகாபெரிவா சரணம்னு நாமா தெரிஞ்சவா ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் ராமநாமா சிவநாமா இதை சொன்னாலே போகிறோம், நம்ம ஜென்மம் கடதேறிடும். இந்த குருவாரத்தில் ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.